ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பத்தி பேச போறேன். நம்ம லைஃப் ஆரோக்கியமாவும் நிம்மதியாவும் அமைதியாவும் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுல சொல்ற மாதிரி கிடைக்கும்னு நினைக்கிறது கிடைக்காது, கிடைக்காதுன்னு நினைக்கிற சில விஷயங்கள் தானா கிடைச்சிடும். நாம நினைச்சதெல்லாம் அப்படியே நடந்துடாதுங்க. அதனால நல்லது கெட்டதை நிதானமா சீர்தூக்கி பார்த்து நம்ம வாழ்க்கை ஓட்டத்தை அமைச்சுக்கணும். இதுதான் அடிப்படை. முதல்ல உறவுகள்ல ஒரு விஷயம், மத்தவங்க மேல நம்மளோட கருத்துக்களை திணிக்கவே கூடாது. அது அவங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் சரி, நம்ம திணிக்கிறதால ஒரு நல்ல உறவு கெட்டு போகலாம். அதே மாதிரி அடுத்தவங்க முன்னேற்றம் கண்டு பொறாமைப்படுறது, ஐயோ இதெல்லாம் தேவையில்லைங்க. நம்மளோட பொறாமை நமக்கு எதிரிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து மனசு. நம்ம வயசுக்கு ஏத்த நண்பர்கள் யாராவது இருந்தா அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. மனசை எப்போதும் ரிலாக்ஸ் இல்லாம இறுக்கி வச்சுக்காதீங்க. மனதில் உள்ள சஞ்சலங்களை கவலைகளை உரம் போட்டு வளர்க்க வேண்டாம். அது நம்ம நிம்மதியை கொலைச்சிடும். அதுக்கப்புறம் வீண் பழி சுமத்துறத சுத்தமா தவிர்த்துடுங்க. எதுவா இருந்தாலும் நேரில் பேசுங்களேன், அதுதான் நல்லது. யாரோட முதுகுக்கு பின்னாலும் பேசுறதை நிறுத்துங்க. ஏன்னா அது ஒரு நாள் உங்களுக்கு எதிராவே திரும்பி வரும். நம்ம ஆரோக்கியம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, யோகா, தியானம் இதையெல்லாம் கடைபிடிங்க. இது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ஒரு அருமையான பலம் தரும். இதை விடுறது தப்பே. இங்க ஒரு விஷயம் சொல்றேன், சொத்து இருந்தா வாரிசுகளை நம்பி எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட வேண்டாம். அவங்க நம்மள கடைசி காலம் வரைக்கும் காப்பாத்துவாங்கன்னு நம்பி ஏமாற வேண்டாம். அதுக்காக என் ஆயுளுக்கு பின்னாடி வாரிசுகள் எடுத்துக்கட்டும்னு உயில் எழுதினா உங்க மரண தேதியை அவங்க எண்ண ஆரம்பிப்பாங்க. இதில் நிதானம் தேவை. மனைவிக்குரிய மரியாதையை கொடுக்கிறதை நிறுத்தவே கூடாது. அதே மாதிரி இளமையில பணம் சேமிச்சு வச்சுக்கிறது நல்லதுதான், அது முதுமைக்கு தேவை. ஆனா அதுக்காக இளமையில எல்லாத்தையும் அனுபவிக்காம உபவாசம் இருக்க வேண்டாம். எங்கேயும் எந்த விஷயத்திலும் ஒரு நிதானம் இருக்கட்டும். உறவுகள்ல கூடுமான வரையில் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தவிர்த்துடுங்க. நாம எதையும் இங்க கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போறதில்லை. இந்த விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. அதிக பிரசங்கித்தனமா பேசுறத தவிர்த்துடுங்க. ஊதாய்த்தனம் வேண்டாம். யார்கிட்டையும் அளவோடு பேசுங்க. யார்கிட்டையும் எந்த பொருளையும் இரவல் வாங்க வேண்டாம். எந்த காரணம் கொண்டும் உங்க இறை நம்பிக்கையை தொடர்வது நல்லது. அதுதான் மனசுக்கு ஒரு பிடிப்பு கொடுக்கும். தகுதி தராதரம் பார்த்து பழகுவது ரொம்ப அவசியம். மகன் மகள் திருமணம் விஷயமா இருந்தாலும் சரி, நல்லா விசாரிச்சு அவசரம் காட்டாம திருமணம் செய்யுங்க. அதுதான் நல்லது. வயசான காலத்துல கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் தான் துணை. அதனால கணவனும் மனைவியும் ஒரு நல்ல புரிதலோடு வாழ்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொந்த பந்தங்களோட அளவோடு பழகுங்க. ஆனா நம்பகமான நட்பு வட்டங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பலவிதமான நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சு வாழ்வதே நமக்கு நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.